ராஜபாளையம் சுந்தராபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரபோஸ். ஆட்டோ ஓட்டுநரான இவரது மகன் பார்த்தசாரதி அரசு ஆதிதிராவிடர் நலப்பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் கல்வி பயின்று தேர்ச்சி பெற்றுள்ளார். படிக்கும் போதே மாணவர் பார்த்தசாரதி ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள ஐஐடியில் படிக்க ஜேஇஇ தேர்வுக்காக தம்மை தயார்படுத்தி வந்தார். இதற்காக தினமும் மாலையில் ஜேஇஇ தேர்வுக்காக நடத்தப்படும் சிறப்பு வகுப்புகளில் ஆன்லைன் மூலம் கலந்து கொண்டு பிரதான தேர்விலும் தேர்ச்சி பெற்றார். அதனைத் தொடர்ந்து சென்னை சைதாப்பேட்டையில் ஜேஇஇ அட்வான்ஸ் பயிற்சியும் பெற்றார். அதிலும் சிறப்பாக செயல்பட்டு தேர்ச்சி பெற்ற மாணவர் பார்த்தசாரதிக்கு ஐஐடியில் ஏரோநாட்டிக்கல் என்ஜினியரிங் படிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளது. சன் ஃபவுண்டேஷன் ஏற்படுத்தி தந்த கல்வி கட்டமைப்புகள் தமக்கு பெரிதும் உதவியதாக மாணவன் பார்த்தசாரதி நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார்.
ஜேஇ மெயின்ஸ் வந்து நான் எங்கள் ஸ்கூல் ஆதி திராவிடர் ஸ்கூலில் நான் வந்து கோச்சிங் போனேன். ஆன்லைன் கிளாஸ் நடந்துச்சு. நான் அதில் படித்து அதில் செலக்ட் ஆகி அதுக்கப்புறம் சென்னை சைதாப்பேட்டில் வச்சு சிஓஐயில் வச்சு எங்களுக்கு ரெண்டு மாதம் கோச்சிங் கொடுத்தாங்க. அங்கே நல்லா கோச்சிங் எடுத்து அடுத்து ஜேஇ அட்வான்ஸு தேர்வில் செலக்ட் ஆகி இப்போ ஐஐடி மெட்ராஸில் ஏரோஸ்பேஸ் சீட்டில் எனக்கு கிடச்சிருக்கு. நான் நல்லா படிப்பேன். இந்த நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நான் படித்து வந்தனால் அனைத்து முதல்வர் அவர்களுக்கு, தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும், பள்ளி கல்வித்துறைக்கும் எனது டிபார்ட்மெண்ட்டுக்கும் மிக்க நன்றி.
வழக்கமாக ஒன்றிய அரசால் நடத்தப்படும் இதுபோன்ற தேர்வுகளில் தனியார் பள்ளியில் மாணவ மாணவிகளே அதிக அளவு வெற்றி பெற்று வந்தனர். இந்நிலையில் அரசு பள்ளியில் பயின்ற மாணவர் பார்த்தசாரதி நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் இத்தேர்வுக்கு படித்து தயாராகி வெற்றி பெற்றுள்ளது அரசு பள்ளி மாணவர்களிடையே ஊக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. மாணவர் பார்த்தசாரதியின் திறமையைக் கண்டு விருதுநகர் ஆட்சியர் ஜெயசீலன் நேரில் அழைத்து பாராட்டியுள்ளார். மாணவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்த அரசுக்கு பெற்றோர் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியரும் அரசுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர்.
பார்த்தசாரதியோட அப்பா, அவங்க அம்மா வேலைக்கு போயிட்டாங்க. பேர் சுமதி. பையன் வந்து இப்போ ஜேஇ அட்வான்ஸில் இப்போ மார்க் எடுத்து முதல் மாணவனாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கான்.
அரசு பள்ளியில் வந்து நான் முதல்வன் திட்டத்தின் கீழே மாணவர்களுக்கு ஒவ்வொரு வாரமும் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேக்ஸு, பயாலஜிக்காக துறையிலிருந்து லிங்க் அனுப்பி ஒவ்வொரு வாரமும் அவங்களுக்கு கோச்சிங் நடத்திட்டு இருக்குது. அரசு வந்து ஹைடெக் லேபு வசதியை செய்து கொடுத்துட்ருக்கிறதுனால மாணவர்கள் வந்து அந்த ஹைடெக் லேபில் போய் அவங்க அவங்களே அவங்களுடைய ஐடியில் ஓப்பன் பண்ணி படிக்கிறதற்கு நல்ல வசதி செய்து கொடுத்துருக்குறாங்க. அரசுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
ராஜபாளையம் சுந்தராபுரம் பகுதியில் இயங்கி வரும் அரசு ஆதிதிராவிட நலப்பள்ளிக்கு சன் ஃபவுண்டேஷன் சார்பில் டிஜிட்டல் லேப் மற்றும் ஹைடெக் லேப்கள் பல கோடி ரூபாய் செலவில் அமைத்து தரப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து வரும் யூடியூப் லிங்குகளை மாணவர் பார்த்தசாரதி சன் ஃபவுண்டேஷன் சார்பில் அமைத்து தரப்பட்டுள்ள டிஜிட்டல் லேப் மற்றும் ஹைடெக் லேப்களில் பதிவிறக்கம் செய்து அதன் மூலம் படித்து ஜேஇஇ தேர்வில் வெற்றி பெற்று தற்போது ஐஐடியில் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.